Hi, welcome to oru kathai sollunga channel. நான் கல்கத்தால இருந்து உங்க கலை பேசுறேன். இன்னைக்கு நான் ரொம்ப சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான கதையை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ள போலாம். குழந்தைங்களா, இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை ஜடைகளை பத்தி தான். நீங்க ஒரு பெண்ணா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜடை போடுறது பிடிக்குமா இல்ல பிடிக்காதா? உங்க முடி சிக்கா இருந்துச்சுன்னா உங்க அம்மா அதை சரிப்படுத்தி போடுற வரைக்கும் நீங்க அதை போட விடுவீங்களா இல்ல அங்கிருந்து ஓடி போயிருவீங்களா? எனக்கு சொல்லுங்க. ஓகே, ஸோ இந்த கதையில வர பெண்ணும் ஜடை போடுறத போட்டாளா இல்ல போடலையா பார்ப்போம். ஒரு ஊர்ல காயத்ரி அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்தாளாம். அவளோட முடி பார்க்கறதுக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கும். ஏன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அவளோட முடி செம்ம சிக்கா இருக்கும். அது ரொம்ப சுருண்டு சுருண்டும் ரொம்ப சிக்காவும் அந்த முடியே மேல ஏறி இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், ரொம்ப ஜடை பிடிச்சு போயிருக்கும். இப்ப நீங்க இந்த குவாலிட்டியே இல்லாத இந்த பார்பி டால்ஸ்லாம் வாங்கும்போது கொஞ்ச நாட்கள்லயே அதோட முடி ஒரு மாதிரி ஆயிரும்ல, அப்படியே பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்கா ஒட்டி அப்படியே அந்த முடி ஒரு மாதிரி ஆயி சரி என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்க விடுவீங்கல்ல, அதே மாதிரி ரொம்ப சிக்கா இருந்துச்சு அவ முடி. சட்டை அப்படியே பிடிச்சிருந்துச்சு. அவளோட முடி சிக்க எடுக்கிறதுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏதோ அவ முடியை வெட்டிடலாம் அப்படின்னே அவ நினைச்சாளாம். ஆனா அவங்க அம்மா என்ன பண்ணாங்கன்னா, வா நான் உனக்கு ஜடை பின்னி விடுறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். எனக்கு வேணாம், எனக்கு நீங்க ஜடை போடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் எனக்கு. ஏன்னா நீங்க இப்படி பண்ணுவீங்க அப்படி பண்ணுவீங்க, எனக்கு செம்மையா வலிக்கும். எனக்கு இந்த ஜடை பின்னுற வேலையெல்லாம் நீங்க பிடிக்காதீங்க. அதுவும் ஒரு ஜடை இல்லாம சின்ன சின்ன ஜடையா 100 1000 ஜடைகளையே நீங்க பின்னினே இருப்பீங்க. அது மொத்த நாளையுமே எடுத்துரும். சில பிள்ளைங்க மால்ஸுக்கு போவாங்க, சில பிள்ளைங்க கேம் விளையாடுவாங்க. ஆனா எனக்கு மட்டும் ஜடை பின்னுறதா, நான்லாம் வரவே மாட்டேன், இரு நான் உன்னை இப்பவே பிடிக்கிறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்களாம். ஏன் இல்லம்மா இல்லம்மா நான் அப்படின்னு அவ கத்திக்கிட்டே மொத்த வீடியோ சுத்திக்கிட்டே இருந்தாளாம். அவ கிச்சன்ல இருந்து சேருக்கு பின்னாடி, அப்புறம் சிங்குக்கு அடியில, அப்புறம் அப்படியே ஓடி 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 அம்மா கிட்டத்தட்ட 72 தடவை சுத்திட்டா. ஆனா கடைசியில பிடிச்சிட்டாங்க. அவங்க என் முடியை எடுத்து மேல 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 மேல, அப்புறம் கீழே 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 கீழே, அப்புறம் பின்னாடி முன்னாடி பின்னாடி முன்னாடி, அப்புறம் சுத்தி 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 சுத்தி, அப்புறம் கடைசியில ஜடைய பின்னிட்டாங்க. பார்க்கறதுக்கு நான் அழகா தான் இருந்தேன். ஆனா எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, நான் காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்சேன். இப்ப லஞ்ச் டைம் 12 மணி ஆயிடுச்சு. அப்ப 2 மணி நேரமா என்னோட ஜடைய அம்மா பின்னிருக்காங்க. எனக்கு இது பிடிக்கவே இல்லை. ஆனா என்ன பண்ண முடியும், அம்மா என் ஜடைய பின்னிட்டாங்க. அப்புறம் நான் டோர் ஸ்டெப்ஸ்ல முன்னாடி போய் நான் உட்காந்தேன். பார்த்து என் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தி வந்தா, வாவ் உன் ஜடை ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் என்னோட கிராண்ட்மா அங்கே வந்தாங்களாம். அவங்க சொன்னாங்களா, வாவ் சூப்பரான ஜடை, யார் பின்னி விட்டா, உன் அம்மா தானே? ஆமா பாட்டி அம்மா, என்ன செய்ய முடியும் அம்மா, உங்க அம்மா நல்லா தான் உன் ஜடையை பின்னி விட்டுருக்காங்க, நீ ஏன் இவ்வளோ முட்டாள்தனமா உட்காந்துருக்க, ஏதாச்சும் வேற வேலையை பார்க்க முடியாது தானே அப்படின்னு என்னோட பாட்டியம்மா சொன்னாங்களாம். என்ன பாட்டியம்மா என்னால சொல்ல முடியும்? எனக்கு பிடிக்காதது ஒன்னே ஒண்ணுதான், என்னோட அம்மா. அவங்க இவ்வளோ பெரிய ஜடைய 2 மணி நேரமா பின்னிருக்காங்க. ஒரு ஜடைய பின்னாம 100 ஜடைய பின்னி வச்சிருக்காங்க. சில பிள்ளைங்க மாலுக்கு போவாங்க, சில பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போவாங்க, சில பிள்ளைங்க கேம்ஸ் விளையாடுவாங்க, சில பிள்ளைங்க டான்ஸ் பண்ணுவாங்க, சில பிள்ளைங்க singing, drawing, martial arts, karate, kung fu எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா நான் என் ஜடையை பின்னிட்டு மட்டும் தான் உட்கார முடியுமா? ஓகே, இவ்வளோ கத்த தேவையில்லை. ஆனா இதுக்கும் ஒரு வழி இருக்கு. வா, உன்னோட வீட்டோட ஜன்னல் மூலமா பார்ப்போம். ஏன் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அவங்க அம்மா அங்க உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தாங்க.
உன் அம்மாவும் ஜடை பின்னாமையே இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பண்ண போகிறது ஒன்னே ஒன்று தான். அவங்களோட ஜடையும் பிடிச்சி பின்னிவிட வேண்டியது தான். அம்மாவோடதா, சரி வாங்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு பொடக்குன்னு கதவை திறந்து முடியவே பின்னாம இருக்கிற ஒரு அம்மாக்கு இப்ப முடிய பின்ன போறாங்க அப்படின்னு காயத்ரி சொன்னா. அதுக்கு அவங்க அம்மா அப்படின்னு அவங்க அந்த அதிர்ச்சியில அவங்க அவங்களோட டீய அவங்களோட காப்பி மேல கொட்டிக்கிட்டாங்களாம். ஹேய், என்னாலாம் ஜடை பின்ன முடியாது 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 முடியாது, நான்லாம் ஜடை பின்ன மாட்டேன், நான் ரொம்ப பெரியவங்களாயிட்டேன், அப்புறம் எனக்கு இந்த மாதிரி ஜடை பின்னுற வேலை இல்லாமல் எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு, நான் போய் கம்ப்யூட்டர்ல லேப்ல எல்லாம் பார்க்கணும், அப்புறம் டெஸ்டிங் பார்க்கணும், ஓ எனக்கு வீட்டு வேலை இருக்கு, ஓ எது போங்க, எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு, இன்னும் அந்த வேலைகள் எல்லாம் நான் முடிக்கவே இல்லை போங்க. ஹே, ஆனா நாங்க எப்படி உங்களை விட முடியும்? டைம் ஃபார் ஜடை பெண்டிங் அப்படின்னு அந்த அம்மா அப்படின்னு வீட்டு முழுக்க ஓடிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களும் 72 தடவை அந்த கிச்சன் மூலம் சேர் பின்னாடியும் சிங்கு கடியிலையும் அப்படியே போயிட்டே இருந்தாங்க. எப்படின்னா காயத்ரி எப்படி சுத்தினாரோ அதே மாதிரி அவங்களும் சுத்தினாங்க. ஆனா கடைசியில அவங்க பிடிக்கப்பட்டுட்டாங்க. அப்புறம் அவங்கள உட்காந்து அவங்களோட பாட்டி அம்மாவும் காயத்ரியும் போட்டு ஜடைய பின்னி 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 வச்சுட்டாங்களாம். ஜடை பின்னல் முடிஞ்சோடனே அவங்க ரொம்ப அழகா இருந்தாங்களாம். நான் அழகா தான் இருக்கேன், ஆனா ஏன் முடிக்கு இந்த மாதிரி ஜடை ஓகே தானே ஐயா, இந்த மாதிரி பின்னிருக்க தேவையில்லை, ரொம்ப ஹார்ஷா பின்னிருக்க தேவையில்லை, கொஞ்சம் சாஃப்டா பின்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு காயத்ரி மாதிரியே சொன்னாங்களாம். அவங்க காயத்ரியோட அம்மா 1 மணிக்கு இந்த ஜட பின்னல ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இப்ப மணி 5, டோட்டல் 4 மணி நேரம் அவங்க இந்த ஜடையவே பின்னிக்கிட்டே இருந்தாங்களாம். காயத்ரியோட அம்மா, அப்புறம் காயத்ரி, அப்புறம் அவங்க பாட்டியம்மா 3 பேருமே அந்த ஃப்ளோருக்கு முன்னாடி வந்து உட்காந்தாங்க. அதாவது அந்த வீட்டோட டோர் ஸ்டெப்ஸ்க்கு முன்னாடி உட்காந்தாங்க. அப்புறம் அவங்க ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்ப அங்க வந்த ஒரு டீச்சர், வாவ் சூப்பரா இருக்கு உங்களோட பிரைட்ஸ் எல்லாம், எனக்கு இந்த மாதிரி பிரைட்ஸ் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், பிடிங்க. அப்ப அங்க ஒரு டீச்சர் வந்தாங்க, சொன்னாங்க, வா உங்க ஜடையெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு, எனக்கும் இந்த மாதிரி ஜடை இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், பிடிங்க.
பிடிங்கவா? எதுக்கு? ஏன்னா இந்த ஜடை பின்னல் மொத்த நாளையும் எடுத்துக்கிறோம். ஸோ உங்களை பிடிச்சு உக்கார வச்சு அதுக்கப்புறம் மேலே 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 கீழே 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 பின்னாடி பின்னாடி முன்னாடி முன்னாடி சுத்தி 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 முடிக்கணும். என்னது? இல்ல, முடியாது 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 அப்படின்னு அவங்க கத்திக்கிட்டே மொத்த சொசைட்டியவே ஓடிட்டாங்க. ஓடி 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 அவங்க மொத்த நெய்பர்ஸையுமே, ஏய் இவங்களை வந்து ஏதோ ஒன்று தப்பு பண்ணியிருக்காங்க, அப்போ நம்ம பிடிச்சாகணும் அப்படின்னு அந்த மாதிரி நினச்சிட்டு போய் பிடிச்சாங்களாம். பிடிச்சிட்டு அவங்க, என்ன நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க? வாட் தப்பு? இந்த டீச்சர் என்னோட ஜடைய பார்த்து இதே மாதிரி ஜடை என்கிட்ட இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் எவ்வளோ டைம், அப்புறம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற கேட்டு அவங்க பயந்து ஓடி போயிட்டாங்களாம். அதனால இவங்களுக்கு ஜடைய போடுறதுக்கு மட்டுமே நாங்க இவங்களை பிடிச்சோம், அதை தவிர அவங்க எந்த தப்புமே அவங்க பண்ணல. ஓ, இதுக்கா? சரி, நம்ம வீடியோல போய் எப்படி இவங்க பண்றாங்கன்னு எல்லாரும் உட்காந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் மேல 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 மேல, அப்புறம் கீழே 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 கீழே, அப்புறம் பின்னாடி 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 பின்னாடி, அப்புறம் சுத்தி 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 சுத்தி, அப்புறம் 3 ஜடையா பிடிச்சு பிடிச்சு பிடிச்சு, அப்புறம் அத ஜடையா பின்னி, கடைசியில முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த டீச்சருக்கு அந்த 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் அவங்க ஓடினாங்க. அந்த 6 மணில இருந்து அவங்களுக்கு 6 மணி நேரம் எடுத்துச்சாம் ஜடை பின்றதுக்கு. அப்ப எவ்வளோ நேரம் குழந்தைங்களா யோசிங்க. கரெக்ட், 12 மணிக்கு தான் அவங்க அந்த ஜடை பின்னல முடிச்சாங்களாம். அந்த ராத்திரி ஆகுற வரைக்கும் எல்லாரும் வீடியோ எடுத்தாங்களாம். எல்லாருமே அவங்க அந்த ஜடையை பார்த்தாங்களாம். வாவ், சூப்பரா இருக்கே. எல்லாரும் வா வா தான் சொன்னாங்க. குழந்தைங்களா, நான் உங்களுக்கு மட்டும் அந்த சீக்ரெட் சொல்றேன். என்னன்னா, சிலவங்க அப்புறம் மோஸ்ட் ஆஃப் the people எல்லாரும் அவங்க ஏமாத்துறதுக்கு தான் வா சூப்பரா சூப்பரா இருக்குன்னு. அப்புறம் காயத்ரி அவங்க அம்மா பாட்டி எல்லாரும் அதுதான் நினைச்சாங்களாம்.
ஆக்சுவலி அவங்களோட முடி ரொம்ப மோசமாகவும் அசிங்கமாகவும் இருந்துச்சு. சிலவங்களுக்கு தான் ஜடை ரொம்ப அழகா இருக்குமே தவிர சிலவங்களுக்கு ஜடை ரொம்ப மோசமாகவும் அசிங்கமாகவும் இருக்கும். எல்லாரும் சொல்றதை பார்த்து, ஓ ஏன் முடி ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னு டீச்சர் சொன்னாங்களா. இதை தான் நான் ஸ்கூலுக்கு போட்டுட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் நாள் ஸ்கூலுக்கு அதே இதை தான் போட்டுட்டு வந்தாங்க. எல்லா குழந்தைங்களும் சிரி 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 சிரின்னு சிரிச்சிட்டாங்களா. What happen, என்ன ஆச்சு குழந்தைங்களா, ஏன் சிரிக்கிறீங்க, what problem அப்படின்னு கேட்டாங்களா. மேம் உங்க ஜடைய பாருங்களேன் அப்படின்னு ஒரு குழந்தை சொல்லிச்சான். ஏன் ஜடை ரொம்ப அழகா இருக்கு, நேத்து 12 மணி வரைக்கும் இந்த காயத்ரி அவங்க அம்மா அப்புறம் பாட்டி அம்மா எல்லாரும் எனக்கு ஜடை பின்னி விட்டாங்க. எல்லாரும் எனக்கு ஜடை ரொம்ப சூப்பரா இருக்குன்னு தான் சொன்னாங்க. நீங்களாம் குழந்தைங்க, உங்களுக்கு டிசைன் அழகு எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஆனா உண்மையிலேயே அவங்க முடி ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அது ஒரு தடவை கூட கண்ணாடியில அவங்க பார்க்கவே இல்லை. சரின்னு அவங்க வீட்டுக்கு போய், ஏன் இந்த குழந்தைங்க இப்படி சொல்றாங்க, என்ன தப்பு, சரி ஏதோ அழுக்கு விழுந்திருக்கோ அப்படின்னு போய் கண்ணாடியில பார்த்தோன்னே, என்ன எல்லாரும் ஏமாத்திட்டாங்க, இவங்களை பாருங்க எவ்வளவு அசிங்கம். அவங்களுக்கு இத கழட்டுறதுக்கே டைம் ஆயிடுச்சு, 2 மணி நேரம். அப்ப அவங்க ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்தது 4 மணி. இன்னும் 2 மணி நேரம்னா 6 மணி ஆயிடுச்சு அது கழட்டுற வரைக்கும். 100 ஜடைய பின்னி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் ஒன்னொன்னா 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 கட்டிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க முடி கேர்ள்ஸ் ஆயிடுச்சு, அதாவது ரொம்ப சுத்தி சுத்தி சுருண்டு சுருண்டு இருந்துச்சு. ஓ, இன்னமும் அவங்க ரொம்ப அசிங்கமா தான் இருந்தாங்க. ஸ்ட்ரைட் முடி பண்றதுக்கு அவங்க பார்லர் கிட்ட போனாலும், ஆஹா இதுல ஏதோ ரொம்ப சிக்கிருக்கு போல, அது ஸ்ட்ரைட் ஆகவே மாட்டேங்குது, பாருங்களேன் இது ரொம்ப கேர்ள்ஸாவே இருக்கு, ஜடை பின்றவங்களுக்கு இதானா அப்படின்னு டீச்சர் நினைச்சாங்களாம். அடுத்த நாள் அவங்களுக்கு ஸ்கூல் போறதுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சா. சரின்னு அவங்க முடிக்கு ஒட்டு முடி போட்டு அதில் ஒரு ஸ்ட்ரெயிட் ஹேரை மட்டும் பண்ணிட்டு எஸ் அப்படின்னு பண்ணாங்க. அன்னைக்கு வந்து ரொம்ப காற்று பயங்கரமா அடிக்கிற நாள். அது தெரியாம ஒரே ஒரு 2 கிளிப் அந்த சைடு சைடு போட்டுட்டு அவங்க வந்தாங்களாம். முடி அடிச்சிச்சு பாருங்க சுன்னு அந்த முடியே பறந்து போயிருச்சு. கிளிப்பு மட்டும் மண்டையில இருந்துச்சு. அவங்க மண்டைக்கு மட்டும் தான் கிளிப் போட்டாங்களே தவிர ஸ்டிச்சா இருக்கும் அந்த இதுக்கு முடிக்கும் அந்த கிளிப்பே போடல. முடி சூ அப்படின்னு எங்கேயோ பறந்து போயிருச்சு. அவங்க பார்க்கறதுக்கே ஓ, ரொம்ப அவமானமா போயிடுச்சு கிளாஸ்ல. அதுக்கப்புறம் எப்பவுமே இந்த மாதிரி நம்ம ஜடைகளை போடவே கூடாதுன்னு 10 நாளைக்கு அவங்க ஸ்கூலுக்கே வரல. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப ஃபன்னியாகவும் ரொம்ப ஜோக்காகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ அறிவுமணி செக்ஷன்.
சரி குழந்தைங்களா, இன்னைக்கு நம்மளோட அறிவுமணி செக்ஷன்ல நம்மளோட அறிவுமணி புத்தகத்தை எடுப்போம்.
உங்களுக்கு போலீஸ்க்கு கால் பண்ணுற நம்பர் என்ன தெரியுமா? அது வந்து 100, கரெக்டா? சரி, இப்போ ஹாஸ்பிட்டல், அதாவது ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுற எமர்ஜென்சி நம்பர் என்ன? அது வந்து 102. அதை வந்து நம்ம 102ன்னு கூட சொல்லலாம். ஓகே, ஸோ ஃபயர் ஸ்டேஷனுக்கு என்ன நம்பர்? எமர்ஜென்சி நம்பர் குழந்தைங்களா? 101. இப்போ எங்கேயாச்சும் தீ பிடிச்சிக்கிச்சோ இல்லை உங்கள் வீட்லேயோ எங்கேயாச்சும் தீ பிடிச்சிக்கினா நீங்கள் 101க்கு கால் பண்ணி ஹெல்ப் கூப்பிடலாம். ஓகே, இப்போ பிளட் பேங்க்குக்கு என்ன emergency number? Okay, first blood பேங்க்னா என்ன? பிளட்டாக இருக்குமா அந்த பேங்க்கில்? ஆமாம். என்னென்னா இந்த ஆக்சிடென்ட்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும்ல, அதில் ரத்தம் நிறைய லாஸ் ஆகும்ல. அந்த லாஸ் ஆகிற ரத்தத்தை வந்து திருப்பி நம்ம வந்து ரத்தத்தை செலுத்தினா மட்டும்தானே அவங்களால உயிரோடு இருக்க முடியும். அதனால இந்த பிளட் பேங்க்கில் நம்ம போய் பிளட்டை டொனேட் பண்ணோம்னா, லைக் உங்களோடது வந்து O ப்ளஸ்ஸோ AB ப்ளஸ்ஸோ ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா அந்த பிளட்டெல்லாம் அவங்க கலெக்ட் பண்ணி வச்சுக்குவாங்க. யாராச்சுக்கு தேவைன்னா அதை அவங்களுக்கு செலுத்தி விடுவாங்க. ஓகே, ஸோ பிளட் பேங்க்கோட நம்பர் என்ன? எமர்ஜென்சி நம்பர் வந்து 104, அதாவது 104. ஓகே, 104. ஓகே, ஸோ இன்னைக்கு உங்களுக்கு கதையும் அறிவுமொழி செக்ஷனும் பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க.